இதுக்கு முன்னாடி நான் வந்து அமர்நாத் போனேன். ஒருத்தர் சொன்னார், நீ சாக போகிற, உனக்கு டைம் நெருங்கிடுச்சு, நீ என்ன பண்ணுறன்னா என் குதிரையில் ஏறிக்கணும். அவனுக்கு போக போகிற நேரத்தில் என் குதிரை தான் செய்யும், என் குதிரையும் உணர்ந்து உன்னையும் உணர்ந்தேன், அதனால தான் அந்த வார்த்தையை சொன்னேன்னா. அவன் சொன்னது அத்தனையும் உண்மை. இந்த ரெண்டு உணர்வு இருக்குல்ல, அது ஒரு வித்தியாசமான அனுபவ மரணம். நான் சரியாகவே தூங்கலிங்க. ஏன்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனையை போட்டு நம்மளுடைய சிந்தனையை ஒன்று ரெண்டாக்குறது, ரெண்டாக நாலாக்குறது, அப்படி விரிவுபடுத்தப்படுத்த நம்மளுடைய மனம் என்னானது ஓய்வு பெறாது. ஒரு மரணம் எப்போ தொடுன்னா, உன் உடலில் வேற ஒரு பூமியில் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருள் இருந்தாலும்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா 5 தலைமுறையும் தாண்டி 50 ஆண்டு அனுபவம் கொண்ட ஒரு சித்த யோகி சித்தர் perambalavananan தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். அருமையாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நான் நல்லா இருக்கேன்.
எல்லாம் நல்லா இருக்கீங்க.
ஆன்மானா என்ன? ஆன்மா நம்ம உடம்பை விட்டு வெளில போனதுக்கு அப்புறம் எங்க போகுது?
ஒரு மனிதனுடைய பரிசுத்தமான உள்ளம், அதுக்கு வந்து எந்த ஒரு உருவமோ இல்லை, அதுக்கு ஒரு நிறமோ இல்லை, அதுக்கு ஒரு அளவோ கிடையாது. உங்களுடைய ஆன்மா எப்படி இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, இதுக்கு வந்து ஒரு புத்தரை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். புத்தர் ஒரு இடத்துல இருக்கிறார். இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இவர் தவத்தில் ரைஸாக ரைஸாக என்ன பண்ணுதுன்னு கேட்டால், நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா மருத்துவத்தில் ஆராசுன்னு சொல்லுவாங்க. நம்ம பாடியிலேருந்து சில ஆராஸ் இருக்கும். உள்ளே இருக்கிறதை எப்படி ஒரு பழம் பழுத்தா வாசம் எப்படி வெளியில் போதோ, அதுபோல் நம்மளுடைய ஆன்மா என்ன செய்யணும்னா, நம்ம உள்ளே இருக்கிறது அது மெல்ல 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 தூய்மையாக தூய்மையாக அது என்ன பண்ணுன்னாக்க நம்மளுடைய ஆராசை ரைஸ் பண்ணும். இந்த ஆராசை ரைஸ் பண்ண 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 ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸுக்கு முன்னாடி போகிறோன்னு வச்சுங்க, நம்மளை அறியாதையே எல்லா காரியங்களும் செய்வோம். போய் காலில் உழுவ போகிறத ஒரு அமைச்சரை பார்த்துட்டா இல்லை ஒரு தலைவரை பார்த்துட்டா போய் உழுவுறாங்களே, அவங்கள என்ன தான் கட்டுப்படுத்தினாலும் முடியாது. இவரோட ஆர்வமும் அவருடைய ஈர்ப்பு விசையும் சேர்ந்து அது மாதிரி தள்ளும். அதே மாதிரி நம்ம ஆன்மா என்ன பண்ணுனாக்க உள்ளுக்குள்ளே இருந்து தூய்மை பெற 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 சிறுசாகும், பெருசாகாது. இது சிறுசாகும், அதோடைய ஈர்ப்பு விசை பெருசாகும்.
சின்னதா.
எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, இப்போ உங்களை இப்போ வெளிநாடுகளில் யாரையும் நினைக்கிறீங்கன்னா உங்கள் உள்ளம் என்ன பண்ணுது, அதை பற்றி யோசிக்குது. அங்கே யோசித்து அது தெரிஞ்ச இடமா இருந்தால் அது என்னவா நினைக்குதுன்னா, உங்கள் நினைவு அங்கே போயிட்டு உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குது. ஒரு செகண்டில் போயிட்டு வந்துடுது. அதே கனவு திடீர்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு உணர்வு ஒன்று வரும். அந்த உணர்வில் வந்து ஏதோ ஒரு நினைவு வரும். அந்த நினைவு என்னன்னு தெரியலைங்கய்யா, இது என்னது இது மாதிரி வருது என்னும்போது அந்த காலத்திற்கேற்ப உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப, இப்போ இரவில் காண்றது வேறு, பகலில் காண்றது
சில விஷயங்கள் கூட நம்ம வந்து கனவுல வந்து ஆல்ரெடி ஏதோ ஒன்று நடந்திருக்கும், இது நமக்கு நடந்த மாதிரியே இருக்கே, இது வந்து எப்பயாவது ஒரு விஷயம் நடக்கும்போது ஆல்ரெடி இது நம்ம எங்கேயோ நடந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதே அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும் கனவுல.
அது மாதிரி வர்றது வந்து எப்படின்னு கேட்டால் முன்ஜென்ம தொடர்புன்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னு கேட்டால், நாங்கள் வந்து சுக்கிரனும் சூரியனும் இல்லை சுக்கிரனும் செவ்வாவும் ஒரு ஜாதகத்தில் பார்க்குறோம், அதே ஜாதகத்தில் அங்கே பார்க்குறோம். பார்க்கும்போது என்னென்னா, முன்ஜென்ம உறவில் தான் இந்த பெண் உனக்கு கிடைக்க போகுது நாங்கள் சொல்லுவோம். முன்ஜென்ம உறவுன்னா எப்படிங்க நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்வாங்க. நாங்கள் தழும்புகளோ இல்லை மச்சங்களையோ சொல்லுவோம். அது எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசியை பொறுத்து இந்த இடத்துல ஒரு தழும்பு இருக்குது, இந்த இடத்துல ஒரு மச்சம் இருக்குன்னு சொல்லுவோம். அதையும் மீறி நீங்கள் உங்களுடைய சாதாரண வாழ்க்கையில் பேசுகிற வார்த்தையை விட அப்பாற்பட்ட வார்த்தைகள், பழைய நினைவுகளுக்கு உள்ள வார்த்தைகள்லாம் உள்ளே வந்து விழும். அதுவே தானாக விழும். நான் விட்டுட்டு ஓடி போயிடுவேன், ஆனால் நீ படுத்துகிற பாட்டுக்கு நான் இருக்க மாட்டேன், ஆனால் இந்த பிள்ளைங்களுக்காக தான் இருக்கிறேன், நம்ம குடும்ப கௌரவம் போகக்கூடாதுன்னு இருக்குது. ஏதோ ஒரு ஷார்ட் ஏதாவது ஒன்றை இழுத்து அந்த ஒரு துயரத்தை சொல்லி வேறொன்றை இணைப்பாங்க. இந்த மூன்று விதமாக செயல்படும். அந்த செயலுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிறது வந்து இந்த சுக்கிரனும் சூரியன் தான். ஏன்னு கேட்டால், இந்த பிரபஞ்சத்தில் காலையில் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி சுக்கிரன் தான் மெல்ல வெளியில் வரும். வெளியில் வந்த பிறகு தான் சூரியன் வரும். ஆனால் அது கூட தான் புதன் இருக்குது. புதனை வந்து நம்ம காலை நேரத்தில் பார்க்க முடியாது, சாயங்கால நேரத்தில் பார்க்கலாம். அஸ்தமிக்கிற நேரத்தில் நீங்கள் நல்லா கரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா புதன் வந்து ஒரு 6 மணின்னா 5:45 5:30க்கெல்லாம் டெலஸ்கோப்பை வச்சு பார்த்தீங்கன்னா புதன் வரும். அதை வந்து மேற்கு திசையில் பார்க்கலாம், இது கிழக்கு திசையில் பார்க்கலாம். அதே மாதிரி தான் நினைவுகளும் சரி கனவுகளும் சரி. விடிய காலையில் 3:30 மணிக்கு தான் கனவே வரும். அந்த கனவெல்லாம் விடிய பொழுதில் நடக்கிற கனவெல்லாம் அப்படியே பழிக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தூங்கிட்டே இருக்கும்போது பல நினைவுகள் வந்து உங்களுக்கு மெமரியில் ஒடியாந்துட்டு இருக்கும்போது புது புது விஷயங்களாக கொடுத்துருக்கோம். அதுவும் வாழ்க்கைக்கும் இணைவது போல் இருக்கும், இல்லை இணைந்தது மாதிரி இருக்கும். ஆனால் இது ஏன் நடக்குதுன்னு தெரியல அப்படின்னும்போது ஜோதிடரை பார்த்து அவங்கள கூப்பிட்டு கேட்கும்போது என்னென்னா, எது மாதிரி தெரிஞ்சு நீரோடைகள்லாம் தெரிஞ்சுதா, நீர் வந்துதா, இல்லை நிலப்பரப்பு வந்துதா, இல்லை காற்று வந்துதா, இல்லை உங்களுடைய சிந்தனையில் யாராக பறக்கிற மாதிரி இருக்கா, இப்படி கேட்கும்போது 5 பூதத்தில் எந்த பூதத்தில் உங்களுடைய மற்ற அங்கங்கள் வந்து ஆக்டிவேட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் தூங்கிட்டு தான் இருப்பீங்க. இப்போ பாருங்கள், நம்ம தூங்குறதுக்கு நான் இப்படி தான் தூங்குறேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் நம் நினைவுகளெல்லாம் இழந்த பிறகு நம்மளை அறியாதே நம்மளுடைய ராஜ உறுப்புகள்லாம் உள்ளே தானாகவே வேலை செஞ்சுட்டு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போது இந்த உயிரும் இந்த உடலும் இயங்குவதற்கு நம்முடைய முன்ஜென்ம கர்ம வினை, இல்லை இந்த ஜென்மத்தில் வாங்கி வந்த வரம், நாம் எடுக்கின்ற தவம். இந்த தவத்தின் மூலமாக சுவாச பயிற்சி பண்ணும்போது அசதி வரும். அது 3 மணி நேரமோ 6 மணி நேரமோ 8 மணி நேரமோ அந்த அசதி தான் தூக்கன்றோம். தன்னை மறந்த நிலையில் இருக்கும்போது தூக்கன்றோம். நான் சரியாகவே தூங்கலிங்க. ஏன்னு கேட்டால் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு சிந்தனையை போட்டு நம்மளுடைய சிந்தனையை 1 2 ஆக்கிறது, 2 4 ஆக்கிறது, அப்படியே விரிவுபடுத்தப்படுத்த நம்மளுடைய மனம் என்னானது ஓய்வு பெறாது, அலமோதிக்கிட்டே இருக்கும். அப்போ தான் நமக்கு தூக்கம் கெடுது. சில சமயத்தில் அப்படியே உட்காந்துருந்தால் அப்படியே கண்ணை இழுத்துட்டு போச்சுன்னுவாங்க. அப்போ அசதி இருக்குது, தூக்கமே இருக்குது, ஆனால் அந்த இடத்துல வர விடமாட்டேனுது. அப்போ வேறு சிந்தனைகள் உள்ளே கொண்டு வரும். அதனால் ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணத்தையும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற 4 அந்த காரணத்தை பக்குவப்படுத்த தெரிஞ்சுக்கணும். மனசு ஒரு கட்டு கொண்டு வரணும். என் மனசு நான் இந்த அளவுக்கு தான் இருப்பேன், இதுதான் இப்படி தான் ஆனால் ஒரு நெறிமுறை. அப்போ வந்து ஆத்ம ஞானத்தின் மூலமாக பயன்படுத்தும் போது ஆன்மீகம் வந்து உங்களுக்கு அங்கே துணை புரியும். புத்தி என்ன பண்ணணும்னு கேட்டால் ஆர்வம் ஆர்வம் ஆர்வம், அதை கற்றுக்கணும், இதை கற்றுக்கணும், இதை புரிஞ்சுக்கணும், அதை புரிஞ்சுக்கணும், என்ன இது என்ன அப்படி இருக்கணும் அன்பது. ஒரு பட்டுப்பூச்சியை பார்த்தா அதை தொடும்போது ஒரு சென்சிட்டிவ் இருக்கும். ஒரு நல்ல ஒரு மலரை பார்த்தா அப்பா அப்படியே சந்தோஷமாக இருக்கும், குளிர் மனசு ஒரு இதாக இருக்கும், ஒரு அப்படியே அது ஒரு லவ்லியாக இருக்கும் அது.
ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஃபீல்.
ஆனால் ஏன்னு கேட்டால் தொடவும் கூடாது, தொட்டால் ஏதாவது ஆகிடக்கூடாது, அது மாதிரி ஒரு சென்சிட்டிவ். அது மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு மென்மையாக உன் மனதோடைய சிந்தனை இருக்கிறதோ அது ஆன்மான்னு சொல்லுவோம். அந்த ஆன்மாவுக்கு என்ன மறுபிறப்புன்னா ரொம்ப மென்மையானவர். ஒரு சிறு வார்த்தையோ சொல்லோ செயலோ பிறர் மனதை நோகாத இருக்கணும். உன்னுடைய ஒரு சொல்லும் செயலும் பிறரை நோகடிக்கிறது மாதிரி இருந்தால் உன் ஆன்மா வந்து கடின பாதையை நோக்கி போகுதுன்னு அர்த்தம். மற்றவங்க வந்து ஐயோ அவள் நடக்கிறது பூ மாதிரி நடப்பாளே, பேசுகிறதே அவ்வளோ அன்பாக பேசுவாளே. அப்போது பரிதாபப்படுவதோ இல்லை அவங்களுடைய யதார்த்தமாக உணர்ந்ததை சொல்வதோ இந்த நிலையில் அந்த ஆன்மா என்ன பண்ணால் உனக்கு ஒரு பேருக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். அப்படிப்பட்ட ஆன்மாவை எப்படி நம்ம பயன்படுத்துகிறோம், இந்த சரீரத்துக்குள்ளே, இந்த மனசுக்குள்ளே, இந்த வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துகிறோம் அவனை பார்க்கும்போது பல அனுபவங்கள் பலவிதமாக நம்ம முன்னோர்கள் கூறியது மட்டும் இல்லாமல் அவங்கவுங்க அனுபவத்தை நிறைய நமக்கு சொல்லியிருக்காங்க, உணர்றோம். நம்மளும் நிறைய இடங்களில் உணர்றோன்றதை நம்ம இப்போ புரிஞ்சுக்கணுமா.
ஓ! சாவு அப்படின்றது என்ன? சாவை நீங்க வந்து பார்த்துருக்கீங்களா? அதை உணர்ந்திருக்கீங்களா நீங்க?
அதாவது உங்கள்கிட்ட வந்து உட்கார்றதுக்கு 68 வயசாச்சு. இதுக்கு முன்னாடி நான் வந்து அமர்நாத் போனேன். அமர்நாத் போகும்போது அந்த அனுபவத்தை சொல்லிடுறேன். அங்கே போகும்போது ஒருத்தர் சொன்னார், நீ சாகிற, சாக போகிற, உனக்கு டைம் நெருங்கிடுச்சு, நீ என்ன பண்ணுறன்னா என் குதிரையில் ஏறிக்கேன்னா. அப்போ கூட என் மனசு என்ன சொல்கிறது, எவ்வளோ கேட்பேன்னு கேட்டேன். 700 ரூபான்னா. சாகுது, சாக போகுது இந்த உடம்பு, அப்போ கூட விலை பேசுது. ஏன்னு கேட்டால் சொன்ன சொல்லு நமக்குள்ளே கட்டுப்பாட்டில் இருக்கணும்ல, அதை மீறி கேட்டுவிட்டான்னு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஏறுறேன். அந்த சாவை எப்படி உணர்ந்தேன், அவன் எப்படி உணர்ந்தான்னு நான் கேட்டேன். இப்போ நான் சாக போகிறேன்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்? அப்படியே அந்த கண்ணு இழுத்துட்டு போகுது, முத்து முத்தாக வேர்வை சிந்துது, உன் கை கால்லாம் நடுங்குது, உன்னுடைய உணர்வுகள் என் குதிரை செருமுது, இந்த சுவாசத்தை அது இழுத்து செருமுது. அவனுக்கு போக போகிற நேரத்தில் என் குதிரை தான் செய்யும். என் குதிரையும் உணர்ந்து உன்னையும் உணர்ந்தேன், அதனால தான் அந்த வார்த்தையை சொன்னேன்னா. அவன் சொன்னது அத்தனையும் உண்மை. அந்த ஒரு எப்படி இருக்குன்னா, ஊசியால் குத்துனா வலிக்கும் இல்லையா, அதே ஒரு சில்லுன்னு காற்றடிச்சா ஒரு மாதிரி இருக்கும். அந்த உயிர் போகிற தருவாயில் எப்படி இருக்குன்னாக்கா அந்த உணர்வு கை கால்லாம் விட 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 நடுக்குது, அப்படியே அந்த குளிரில் வந்து வேர்வை வருது, அந்த முடியெல்லாம் தன்னுடைய நிலையை இழக்கிறது தெரியுது, சக்தியெல்லாம் குறையிறது தெரியுது. அந்த நிலையில் அப்படி ஒரு காற்று வந்து பட்டால் கூட போதும், கீழே விழுந்துருவோம். அது வரையும் அந்த பிடிவாதமும் மனோ நிலையும் இருக்குல்ல, அது விட்டுடாத உடம்பை கீழே சாய்க்காத அளவுக்கு பிடிச்சிருக்கு. அந்த நேரத்தில் அவன் வந்து கேட்குறான், சரின்னு. அப்போ நான் யாராக இருந்தேன்? 2 காலாக இருந்தேன். அவன் சரின்னு அவன் வந்து கையை பிடிச்சி அவன் குதிரையில் ஏற்றிட்டான். குதிரையில் ஏற்றினோடனே இப்போ எனக்கு எத்தனை கால்? 4 கால். 2 காலில் இருந்தேன்னா 4 கால் ஆச்சு. 4 கால் குதிரையில் 2 கால் இப்போ நடக்காமல் போயிட்டுருக்கேன். போகிறோம் போகிறோம் சாயங்காலம் ஒரு 3 மணியை போல் போயிட்டோம். அங்கே போகும்போது ஒரு பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கில் எப்படின்னா பனிப்பாறை. அந்த பனியில் குதிரை காலை வச்சா உள்ளே போயிடும். அதனால அவன் அப்படி சுற்றிட்டு வர, நீ இங்கேருந்து போய் அப்படியே படிக்கட்டு 72 படிக்கட்டை ஏறி மேலே வா, நான் குதிரையை அப்படி எடுத்துகிட்டு வரணும். சரி அவ்வளோ தானேன்னு சொல்லி கீழே இறக்கி விட்டான். கால்கையெல்லாம் விரைச்சி போச்சு, குளிரில் அசைய முடியல. அங்கேருந்து 2 பேர் வந்தான். நீங்கள் அமர்நாத் போடுமா? ஆமாங்க. நான் முடியாது, உன்னால் போக முடியாது, நீ சாவ போகிறேன்னா. என்னடா அவன் சாவ போகிறேன்னா இவன் என்னடா சாவ போகிறேன்னா. ஆஞ்சி அப் மர் ஜாவோகே ஆண்ணா. கியோன் நான் கேட்குறேன் அவனை. அதுக்கு அவன் சொல்கிறான், டீக்னை உனக்கு சரியில்லை, நீ அப்படி சொன்னால் நீ சாகாத உன்னை மேலே கொண்டு போகிறான்னா. என்னடா பண்ணணும்னு கேட்டேன். 1000 ரூபா கொடுக்கணும்.
அவன் 700 ரூபா கேட்டு அங்கே ஒன்று, இதுலேருந்து 1000 ரூபாயை பார்த்தேன்னா என் உயிர் படைக்காது, 1000 ரூபாயை கொடுத்தேன்னா நான் போயிடுவேன். அப்போ சரிடா ஆன்னு கேட்டுக்கிட்டேன். அவன் என்ன செஞ்சான், 4 பேர் சேர்ந்து தூக்கிட்டு வந்தான். 4 பேர் வந்தான். வந்து அந்த சேர் மாதிரி உட்கார வச்சு சேர் மேலே என்னை உட்கார வச்சுட்டான். இப்போ என் 2 கால் என்னாச்சு, 4 2 8 காலாச்சு. இப்போ 8 கால் பூச்சி ஆயிடுச்சா? அதனால் அஷ்டமா சித்தி என்றால் 8 திசையிலிருந்தும் உன்னோட சித்து விளையாட்டுகளை தண்ணியில் மிதப்பதும், தரையில் பறப்பதும், காற்றில் பறப்பதும், தரையில் மண்ணோட மண்ணாக மாறுவதும், மழையாவதும், மலை சிறுத்து சின்னதாக ஆவதும் பெருசாக ஆவதும், இப்படி அஷ்டமா சித்துன்னு இருக்குது. இது இஸ்லாத்தில் வந்து சொல்லுவாங்க. அஷ்டமா சித்து பண்ணுறதுக்கு நிறைய தவம் பண்ணுறாங்க, நிறைய பண்ணுறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. ஒரு சிலரால் அது பக்கம் போக முடியுது, ஒரு சிலரால் போக முடியல. இதை நபிகள் நாயகம் அவ்வளோ அழகாக எடுத்து சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலையில் அங்கே நான் உணர்ந்ததில் என்ன பண்ணேன்னா, உள்ளே போகிறேன், ஏறி உக்காந்தேன், தூக்கிட்டு போகிறான். ஒரே ஒரு சின்ன படிக்கட்டில் இப்படி போகிறவனும் போகணும், அப்படி போகிறவனும் வரணும். 2 பேரோட காலும் உரசுது. எனக்கு இந்த உசுர் போகிறதுனா என்னன்னு நான் உணர்றேன். அந்த இதில் தூக்கிட்டு வரவன் காலும் என் காலும் முட்டிக்கு முட்டி இடிக்குது. அதில் நான் ஒடுங்கி அப்படியே அந்த உயிரை அப்படியே நான் வச்சு பாதுகாத்து போன பாரு அந்த 72 படி மேலே, அதை நான் அனுபவிச்சு எனக்கு தான் தெரியும். இப்படிப்பட்ட அனுபவத்துக்கு பிறகும் விடாப்புடியில் அமர்நாத் போய் பார்த்தே தீரணும்னு அங்கே போனேன். அங்கே போகும்போது இந்த 2 உணர்வு இருக்குல்ல, அது ஒரு வித்தியாசமான அனுபவ மரணம். மீண்டும் அதில் வந்துட்டேன். அதுக்கு பிறகு ஒரு ட்ரிப்பு எங்கள் ஊரில் வந்து பெரிய யாகம் வளர்த்தாங்க. யாகத்தில் வந்து ஒருவர் 1008 கலசம் வச்சு யாகம்லாம் வளர்த்தாங்க. 108 கலசம் வச்சு 1000 பேர் கூட்டி ஒரு யாகத்தை வளர்த்தாங்க. அங்கே நான் போகிறேன். போகும்போது குளம் எனக்கு ரொம்ப ஆசை, சின்ன வயசுலேருந்து குளிச்சது. அதனால் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இடுப்பில் இருக்க அண்ணாகயிறு கூட கீழே இறங்கிட்டு, ஒரு மரணம் எப்போ தொடுன்னா உன் உடலில் வேற ஒரு பூமியில் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருள் இருந்தாலும் மரணம் கிட்ட வராது. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கு தான் வெள்ளை ஆடையில் கடைசி துணியாக போடுறாங்களே, அப்போ கூட அந்த புது துணியில் தான் ஒரு அண்ணாகயிறாக கட்டுவாங்க, அதையும் கட் பண்ணி எடுத்துருவாங்க.
கட்டுவாங்க.
அப்படி தான் இந்த உடலுக்கும் இந்த பூமிக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இருந்ததுன்னா உயிர் பட்டுன்னு போயிடும். அதுக்கு ஏதாவது ஒரு சின்ன துரும்பு இருந்தால் கூட தான் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா அது போகாது. அதுக்கு தான் மத கோட்பாடு பிரகாரம் ஏதாவது அங்கே அடையாளங்களை போட்டுறது.
ம்.
மனிதனுடைய சரீரத்திலேயோ உள்ளத்துலேயோ ஏதாவது ஒரு அட்சரத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காது. அப்படி இருக்கும்போது உனக்கும் இந்த உயிருக்கும் ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும், லிங்க் இருக்கும். வாயால் பேசுவதோ அல்ல அது உள்ளூர உணர்வால் உணர்வதோ, இப்படி தான் நம்மளுடைய உயிரை நாம் பாதுகாத்து வர்றதை என்னோடய வாழ்க்கையில் அந்த குளத்துல இறங்கினேன், நீச்சடிச்சு போனேன்.
என் வயசுக்கு 45 வயசில் நான் அவ்வளோ பெரிய குளத்துல போயிருக்க முடியாது, போகக்கூடாது. அங்கே போயிட்டு சும்மா காலை உள்ளே விட்டேன். காலை விட்டால் ஒரு ஆள் உயரம் தானே இருக்க போகுதுன்னு போது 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 உள்ளே போகுது.
போக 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 உள்ள போயிட்டே இருக்கும்.
உள்ளே போகும்போது உடம்பு என்ன செய்யணும், விறு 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 விறுன்னு ஏறுது, முள்ளு முள்ளாக குத்துது உடம்பு. அந்த உயிர் வந்து என்னை விட்டு போக போகிறது தெரியுது. அப்போ ஒரு யோசனை வருது, வெங்கடேசா உன் பேரை சொல்லி யாகத்தை வளர்த்துருக்காங்க, நேற்று தான் யாகம் முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு நான் செத்தேன்னா இந்த குளத்து பேர் என்ன, அவசா குளம் கிடையாது, ராஜேந்திரன் இறந்து போயிட்டான், அந்த சாவுக்கு நடந்த இடம், அந்த படித்துறை, இந்த யாகத்தை எல்லா பேரும் கெட்டுப்படும். இப்போ என்னை பத்திரமா கரையேற்றிட்டீன்னா உனக்கு நல்ல பேர், நானும் தப்பிச்சிருவேன் ஆனால் என் மனசு சொல்லுது, நான் நினைக்கிறேன். அந்த நினைவும் அந்த மனதும் என்ன செய்யுதுன்னா காலை உதச்சிக்கிட்டு அந்த கரைக்கு வந்து சேர்ந்தேன். இறங்கும்போது தம்பி ஃபோன் பண்ணுறான். அதாவது வந்து கரையில் வந்த பிறகு தம்பி ஃபோன் பண்ணுறான். அந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு அனுபவம் கிடச்சிது. அப்போது ஒரு உடலில் எங்கேயாவது ஒரு அங்க அடையாளம் இருந்தால் உன் உயிர் அந்த கட்டை தவிர்த்து உள்ளே வராது, உயிர் போகாது.
வராது,
ஆகையினால தான் ஏதேனும் ஒரு அடையாளங்கள் வைத்து விடுங்கள் உடலுக்கு என்று நம்ம முன்னோர்கள் ஒரு வழி வச்சிருக்காங்க.
இன்னைக்கு நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்திருக்கும் ஆன்மீகம்ல. அதை இன்னைக்கு நம்ம ஐயா கிட்ட கேட்டு நம்ம நிறையவே தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்களுமே அவங்க பகிர்ந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு ஆன்மீக சந்திப்போட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி. வணக்கம்.